السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு வளம் பெற மழை தேவை என்றால் அந்த மனிதன் எவ்வாறு பிரார்த்திக்க வேண்டும் என்பதை எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கற்றுத் தருகின்றான். அந்த வகையில் இவ்வாறு குறிப்பிடுவான்: ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. மேலும் நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் மன்னிப்பு தேடுங்கள், நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத நான் கூறினேன் அப்படிங்கிறத எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ்விடத்துல நீங்க மன்னிப்பு தேடுனா நிச்சயமா என்ன செய்யும், அவன் மிக்க மன்னிப்பவனாக இருக்கிறான். யுருசிலி சமா அலைக்கும் மிதராரா. அப்படி நீங்க அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவீர்களேயானால் அவன் உங்களுக்கு என்ன செய்வான், தொடர்ந்து மழையை அனுப்புவான் அப்படிங்கிறத எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, மழை என்பது ஒரு மகத்தான அருட்கொடை. அந்த அருட்கொடையை பெற வேண்டுமேயானால் உலகில் நாம் செய்யும் தவறுகளுக்கு தக்க பிராயச்சித்தம் தேடினால்தான் என்ன செய்யும், அந்த மழைங்கிற அருட்கொடை நமக்கு கிடைக்கும். மழை வேண்டும் என்று நாம் மன்றாடுகின்றோம். ஆனால் அதற்கான நன்மைகளை செய்வதற்கு யாரும் என்ன செய்யறதில்லை, முன் வருவது கிடையாது. நிறைய பேர் நிறைய தவறுகள் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் மழையை தேடுறாங்க. மழையை தேடணும்னா அதுக்கு உண்டான வழிமுறைகளை என்ன செய்யணும், பின்பற்றணும். இப்போ உதாரணமாக ஒரு வியாபாரம் செய்கிறோம். வியாபாரம் செய்கிறோம்னா அதில் முழு கவனம் செலுத்தி அதை சரியான முறையில் செஞ்சால் தான் அதுக்குண்டான லாபங்கள் என்ன செய்யும், வருமானங்கள் முதலீடுகள் நல்ல முறையில் நமக்கு கிடைக்கும். ஏனோ தானோ என்று நாம் சும்மா பேருக்கு கடையை வைத்து கொண்டு எதுவும் வரவில்லை வரவில்லை என்பதாக நாம் புலம்பிக் கொண்டிருந்தால் அது யாரின் மீது தவறு? அது நம்முடைய தவறு தான். அதே போலதான் அல்லாஹ் நமக்கு மழையை கொடுக்கணும்ட்டு நாடி இருக்கிறப்ப நாம பரிசுத்தவான்களாக இருக்கணும், பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக இருக்கணும். அப்படி பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு அவனுடைய அருட்கொடைகளை நமக்கு தாராளமான முறையில் வழங்குறான் அப்படிங்கிறத தான் மேற்கூறப்பட்ட அந்த திருமறை வசனத்தின் மூலமாக நாம் என்ன செய்யறோம், பார்க்க முடிகின்றது. அப்படி மேற்கூறியது போன்று பாவத்திற்கு பரிகாரம் தேட வேண்டும். அப்படி தேடவில்லையானால் அந்த மழை என்கின்ற அருட்கொடை மனிதனுக்கு கிடைப்பது அரிது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். நல்லோர்கள் பூமியில் இருந்தாலும் பாவிகள் அதில் கலந்திருந்தால் மழை தடைபடும் என்பது கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறு தரக்கூடிய ஒரு உபதேசமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த உபதேசத்தை நம்ம பார்த்தோம் ஆனால் தப்சீரே இப்னு கசீர் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் ஒரு தடவை பெரும் தண்ணீர் பஞ்சம் என்ன செய்யப்பட்டுச்சு, ஏற்பட்டுச்சு. தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு உடனே என்ன செஞ்சாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சமூக மக்கள் அனைவரையும் ஒரு பெரிய மைதானத்தில் ஒன்று திரட்டி தண்ணீர் பஞ்சம் நீங்க அல்லாஹ்விடத்தில் என்ன செஞ்சாங்க, மழை வேண்டி துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ், எங்களுக்கு மழையை பொழிய செய்வாயாக, தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு விட்டது என்பதாக அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சாங்க. ஆனா துஆ செய்து வெகு நேரமாகியும் துஆவிற்கான பதில் ரப்பிடமிருந்து வராததை உணர்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க, யா அல்லாஹ், எப்பொழுதும் என் பிரார்த்தனைக்கு உடனடியாக பதிலளிக்கக்கூடிய நீ இன்று ஏன் பதிலளிக்கவில்லை என்று அல்லாஹ்விடத்துல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதற்கு அல்லாஹ் பதில் சொன்னான் இவ்வாறு, மூசாவே, இங்கு கூடி இருக்கக்கூடிய மக்களில் நீங்க ஒரு மைதானத்துல மக்களெல்லாம் கூட்டியிருக்கிறீங்களா, அந்த மக்களில் ஒருவர் சுமார் 40 ஆண்டு காலமாக எனக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்றார். அவரின் காரணமாகவே நான் பதில் தரவில்லை, அங்கு மழையை நான் என்ன செய்யல, இறக்கவில்லை என்பதாக சொல்லிவிட்டு அடுத்தது அல்லாஹ் சொன்னா, அவரை அங்கிருந்து வெளியேற சொல்லுங்கள். அந்த பாவம் செஞ்ச மாறு செய்யக்கூடிய அந்த மனிதரை அந்த கூட்டத்திலிருந்து வெளியேற சொல்லுங்க. உங்கள் துவாவை ஏற்று உங்களுக்கு நான் என்ன செய்யறேன், மழையை பொழிவிக்க செய்கின்றேன் என்பதாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல குறிப்பிட்டான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அங்கு கூடியிருந்த மக்களிடம் இவ்வாறு அறிவிப்பு செஞ்சாங்க. மக்களே, உங்களில் ஒருவர் சுமார் 40 ஆண்டு காலமாக அல்லாஹுக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்றார். அவரின் காரணமாகவே அல்லாஹ் மழையை தராமல் தடுத்து வைத்திருக்கின்றான். ஆகவே அவர் இங்கிருந்து உடனடியாக வெளியேறி செல்லட்டும், இல்லை என்றால் ஒட்டுமொத்த சமூகமும் பாதிக்கப்படுவோம் என்று அந்த மக்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சாங்க, ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க. உடனே கூட்டத்தில் இருந்த அந்த மனிதர் தன்னைத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க என்பதை உணர்ந்து கொண்டார். இங்கிருந்து இப்போது வெளியேறினால் தம்மை அடையாளம் கண்டு சமூக மக்கள் கேவலமாக கருதுவார்கள் என்று எண்ணிய அந்த மனிதர் தான் அணிந்திருந்த ஆடையின் ஒரு பகுதியை கொண்டு தன் தலைக்கு முக்காடு போட்டுக்கொண்டு என்ன செய்கின்றார், அல்லாஹ்விடத்துல துவா செய்கின்றார். எப்படி, யா அல்லாஹ், இதோ இந்த இடத்தில் உன்னிடம் நான் ஒரு உறுதிமொழி என்ன செய்கின்றேன், தருகின்றேன். இனி எப்போதும் ஒரு கணமேனும் ஒரு சன பொழுதும் உனக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் யா அல்லாஹ். என் காரணத்தால் என் சமூக மக்களை நீ தண்டித்து விடாதே என்று அல்லாஹ்விடத்துல அந்த மனிதர் 40 ஆண்டு காலமாக பாவம் செய்யக்கூடிய, மாறு செய்யக்கூடிய அந்த மனிதர் அல்லாஹ்விடத்தில் அந்த நேரத்துல தன்னுடைய ஆடையை மூடிக்கொண்டு அல்லாஹ்விடத்துல இவ்வாறு என்ன செய்கின்றார், பிரார்த்தனை செய்கின்றார். உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், மழையை கொடுத்தான். அதாவது அவர் பிரார்த்தனை செய்தவுடன் அடுத்த நொடியில் மழை பொழிய தொடங்கியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. கூட்டத்தை விட்டும் யாரும் வெளியேறல, ஆனா மழை பொழிகின்றது, இது என்ன என்பதாக ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியாக இருந்துச்சு. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல கையேந்தி, யா அல்லாஹ், எவரும் வெளியேறவில்லை, பிறகு எப்படி மழையை நீ பொழிய செய்தாய் என்று அல்லாஹ்விடத்துல கேட்ட பொழுது அதற்கு அல்லாஹ் இவ்வாறு பதிலளித்தான். மூசாவே, எந்த மனிதரின் காரணத்தால் நான் மழையை தடுத்து வைத்திருந்தேனோ அவர் இப்போது மனம் திருந்தி என்னிடம் மன்னிப்பு கோரிவிட்டார். அதன் காரணமாக நான் இப்போது மழையை உங்களுக்கு தந்துவிட்டேன் என்று அல்லாஹ் பதிலளித்தான. பாருங்கள் அன்பானவர்களே, ஒரு மனிதனுடைய பாவத்தின் காரணத்தினால் பல பாக்கியங்கள் என்ன செய்கின்றது, தடைபடக்கூடியதாக இருக்கின்றது. அதே பாவத்திற்கு பிராயச்சித்தம் தேடிவிட்டால் எல்லா விதமான பாக்கியங்களும் மனிதனுக்கு கிடைக்கப் பெறும் என்பதுதான் இந்த வரலாற்றினுடைய உண்மை நிலை. அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல அப்படி என்றால் யா அல்லாஹ், நீ எனக்கு அவரை அடையாளம் காட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. யாரு அப்படி 40 வருட காலமா மாறு செஞ்சா இப்போ பாவ மன்னிப்பு கோரினார், மழையை பொழிய செய்தாயே, அந்த மனிதர் யாருன்னு எனக்கு கொஞ்சம் அடையாளம் காட்டையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதற்கு அல்லாஹ் சொன்னானா, மூசாவே, 40 ஆண்டுகளாக எனக்கு மாறு செய்து கொண்டிருந்த பொழுது அவரை பிறரிடம் காட்டி கொடுத்து அவமானப்படுத்தாத நான் இப்போது மனம் திருந்தி என் அருள் வாசலுக்கு வந்த பின் எப்படி அவரை பிறரிடம் நான் காட்டி கொடுப்பேன், கேவலப்படுத்துவேன் என்று அல்லாஹ் என்ன செஞ்சானா பதிலளித்தான் அப்படிங்கிற இந்த செய்தி தப்சீர் இப்னு கசீரில் பதிவாக்கப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? நாம் செய்யக்கூடிய சில சில தவறுகளின் காரணத்தினால் சில பாக்கியங்களை இழந்த நிலைமையில சோதிக்கப்படுகின்றோம். எப்பொழுது அல்லாஹ் சொல்வது போன்று இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்துல நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்க, இன்னஹு கான கஃபாரன், நிச்சயமாக அவன் மன்னிப்பவனாக இருக்கிறான். யுர்சிலி ஸமா அலைக்கும் மிதராரா, அவன் உங்களுக்கு தொடர்ந்து மழையை அல்லாஹு தாலா அனுப்பி வைப்பான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு தேடினால்தான் பாக்கியங்கள் கிடைக்கப்பெறும், அருள் கொடைகள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நமக்கு உபதேசிக்கப்படுகின்றது. இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட பாவமற்ற மனிதர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அவனுடைய எல்லா அருட்கொடைகளையும் ஈருலகிலும் பெற்று சிறந்த நல்வாழ்வு வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.